மூலியமா எங்களோட இறைவார்த்தையை அறிவிக்க வந்திருக்கோம். இறைவாக்கினர் யோனா ஆகிய நான் நினிவே மாநகர் மக்கள் நெறிகெட்டவராய் வாழ்ந்து பாவ சேற்றில் உழன்று கொண்டிருந்தனர். ஆகவே அந்நாட்டிற்கு அழிவு வரப்போகிறது என அறிவிக்க கடவுள் என்னை அனுப்பினார். நினிவே மக்களும் நான் அறிவித்ததை கேட்டு மனமாறி கடவுளின் மன்னிப்பை பெற்றனர். இயேசு கிறிஸ்துவின் பணியையும் உயிர்ப்பையும் பற்றி பேசுகையில் அவர் என்னை அடையாளமாக சுட்டிக்காட்டியதை நான் பெருமை அடைகிறேன்.
எனது பெயர் மீகா. நான் யூதாவில் உள்ள நாட்டுப்புற நகர் ஒன்றில் தோன்றினேன். ஒசேயா, எசாயா ஆகியோரின் காலத்தவன். இஸ்ரயேல் மக்கள் ஆமோஸ் இறைவாக்கினர்கள் முன்னறிவித்த தண்டனை தீர்ப்பு என் நாட்டினர் மீது வரும் என்று நான் முன்னறிவித்தேன். மீட்பு பற்றியும் முன்னறிவித்தேன்.
நான் தான் இறைவாக்கினர் நாகூம். இஸ்ரேலின் மிக பழைய கொடிய எதிரியான அசிரியுடைய தலைநகரம் நினிவே பெருநகரின் வீழ்ச்சியை குறித்து மகிழ்ந்து பாடும் கவிதையாக எனது நூல் அமைந்துள்ளன. கிமு 7ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நினிவே அழிவுற்றது. ஆணவம் கொண்டு மற்ற மக்களை கொடுமைப்படுத்தும் எந்த நாட்டையும் ஆண்டவர் தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதை நான் எடுத்துரைத்தேன்.
நான் தான் இறைவாக்கினர் ஆபகூக். கிமு 7ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கல்தேயர் இனத்தாரான பாபிலோனியரின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்து வந்தேன். நேர்மையுடையோர் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்ததால் வாழ்வார்கள் என்று எடுத்துரைத்தேன்.
நாங்கள் இன்ஸ்டாகிராம் மூலியமா பண்ண ரீல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுவீங்களா?